1 yovan முதல் அதிகாரம் முதலாவது வசனம். அங்கே திருத்தூதரான yovan என்ன சொல்றாரு? நாங்கள் தொடக்கத்திலே இருந்த அந்த வாழ்வை, அந்த வார்த்தையை நாங்க கேட்டோம், நாங்க பார்த்தோம், உற்று பார்த்தோம், எங்களுடைய கையால் நாங்க தொட்டோங்க. அவ்வளோ சந்தோஷமா சொல்றாரு, எங்களுடைய கையால் அந்த கடவுளையே நாங்க தொட்டுட்டோங்க. புதுமை செய்த அந்த இயேசுவே அல்ல, தண்ணீரை திராட்சை ரசம் மாத்தின இயேசுவே அல்ல. அங்கெல்லாம் எத்தனையோ முறை தொட்டிருக்காங்க. திருத்தூதர் எப்படி 3 ஆண்டுகள் இயேசுவோடு இருந்தவர், நடந்தவர், எத்தனையோ முறை தொட்டிருக்காரு, பார்த்திருக்காரு, கேட்டிருக்காரு. ஆனா இப்போது சொல்றாரு, நாங்க என் கையால் அவரை தொட்டோம்னா சிலுவையில் எனக்காக மரித்த அந்த இயேசுவை, அந்த உயிர்த்த இயேசுவை நாங்க தொட்டு பார்த்தோங்க, தொட்டு பார்த்தோம். அதான் அவருடைய சாட்சி. இந்த தியானத்தின் வழியாக நீங்களும் நானும் அந்த இயேசுவை, அதிசயங்கள் அற்புதம் செய்த இயேசு இருக்கார் இல்லைன்னு சொல்ல, ஆனா எப்பொழுது நாம் இந்த இயேசு நமக்காக சிலுவையில் மரித்து காயப்பட்டு ஆணியால் அடிக்கப்பட்ட இயேசு சிலுவையில் மரித்தார், அந்த இயேசுவை நீங்களும் நானும் இந்த தியானத்தின் வழியாக தொட்டு பார்க்கணுங்க. அப்படி நாம் தொட்டு பார்த்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வு ஒரு வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படும். அதற்காக தியானம். தூய ஆவியானவர் நிச்சயமாக இந்த ஒரு அருமையான வாய்ப்பை நமக்கு செய்து தருவாரு. நாம ஜெபிப்போம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே, எங்களுக்காக மரித்த இயேசுவே, எங்களுடைய பாவங்களுக்காக பிராயச்சித்தம் செய்த இயேசுவே, உம்மை நாங்கள் காண வேண்டும், உம்மை நாங்கள் உணர வேண்டும். எங்களுடைய சொந்த கையால் இந்த தியானத்தின் வழியாக இந்த வார்த்தைகள்லாம் கேட்கும் நாங்கள் தொட்டு உணர வேண்டும். அதன் நிமித்தம் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட வேண்டும் என்று தூய ஆவியானவர் ஜெபிப்போமா? நிச்சயமாக ஒரு புதுமை, ஒரு அற்புதம் இந்த தியானத்தில் நடக்குங்க, நிச்சயம் நடக்கும்.